அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்களுடன் பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பெரும்பாலான நிர்வாகிகள் புறக்கணிப்பு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமணி ராமதாஸ் பங்கேற்காத நிலையில் பெரும்பாலான நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்துள்ளதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமணி ராமதாஸ் பங்கேற்காத நிலையில் பெரும்பாலான நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் விழுப்புரத்திலிருந்து நமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், இது தொடர்பான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருண்யா. அதாவது பாமகவின் இளைஞரணி தலைவராக தனது பேரன் முகுந்தனை நியமிப்பதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற அக்கட்சியின் பொதுக்குழுவில் அறிவித்தார். இதற்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் விழா மேடையிலேயே இருவருக்கும் இடையே வார்த்தை மோதல் வெடித்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 10ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இனி வரும் காலங்களில் பாமகவிற்கு நானே தலைவர் என்றும், இதுவரை தலைவர் பொறுப்பில் இருந்த அன்புமணி டாக்டர் ராமதாஸ் இனிமேல் செயல் தலைவராக செயல்படுவார் என்றும் அறிவித்திருந்தார். இதனால் தந்தை மகனுக்கும் இடையேயான மோதல் அதிகரித்தது. இந்த நிலையில் இன்று ஆலோசனை கூட்டம், அதாவது பாமகவின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டம் இன்று தனது தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெறும் என்றும், இதில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் 10 மணிக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரை ஆலோசனை கூட்டம் தொடங்காமல் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இதில் மாவட்ட செயலாளர்கள் 10 பேர் மற்றும் மாவட்ட தலைவர்கள் 10 பேர் என மொத்தம் 20 பேர் மட்டுமே வருகை தந்திருக்கின்றனர். மொத்தம் உள்ள 218 பேரில் 20 பேர் மட்டுமே வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் ஆலோசனை கூட்டம் தொடங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பாமகவில் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் கை ஓங்கி இருப்பதாகவே பாமக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. தற்போது ஆலோசனை கூட்டம் நடைபெறுமா அல்லது தள்ளி வைக்கப்படுமா என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. வருண்யா.
பரணிராஜ், விவரங்களுக்கு நன்றி.